எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணி புலாவ் செய்ய போகிறோம். 200 கிராம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்மால் சைஸில் 4 வெங்காயம், ஸ்மால் சைஸில் 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய், கொஞ்சம் கொத்தமல்லி, மசாலா ஐட்டம் கொஞ்சம் பட்டை, ஒரு 9 போல் பூ, 4 இலை பிச்சு வச்சுருக்கேன், 2 ஸ்டார் பூ, 2 மராத்தி மொக்கு, கொஞ்சம் கல்பாசி, 2 ஏலக்காய். நம்ம எப்படி செய்து பார்க்கலாம். அடுப்பில் குக்கரை வச்சுட்டு இருக்கிறேன். குக்கர் பாஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். கூடவே கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். போதும். எண்ணெய் சூடாயிருச்சு. மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். எடுத்து வச்ச இந்த மொத்த மசாலாவையும் சேர்த்துடலாம். கலந்து வச்சுக்கலாம். வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போது வதங்கட்டும். பச்சை மிளகாவை சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ புதினாவையும் கொஞ்சம் சேர்த்துடலாம். ஒரு கையளவு புதினா. அது வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். சிறிது நேரம் வதங்கட்டும். கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். அதையும் கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. அதை கலந்து விட்டுக்கலாம். அதோட பச்சை வாசம் போகட்டும். பட்டாணியை அதோட கூட சேர்த்துடலாம். அதையும் கலந்து விட்டுறேன். இது பச்சை பட்டாணி சிறிது நேரம் இருக்கட்டும். இந்த டம்ளரில் 2 டம்ளர் அரிசி எடுத்தேன். அரிசியை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம்.
லைட்டாக கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளரில் 7 டம்ளர் போல் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். ஏன்னா 7 டம்ளர் நான் வந்து 2.5 எடுத்தேன், 5 தான் சேர்க்கணும். இந்த அரிசி கொஞ்சம் வந்து நின்று வேகும். இது ஆர்கானிக் ரைஸ், அதனால் நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 டம்ளர் வந்து தண்ணி சேர்க்குறேன். 7 டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சு அந்த தக்காளியை இப்போ சேர்த்துட்றேன். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ஒரு கையளவு கொத்தமல்லி சேர்த்துட்றேன். ஒரு 1/4 லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்றேன். சாதம் உடையாமல் இருக்கும். கலந்து விட்டுக்கலாம். உப்பு பதம் பார்த்துக்கலாம். உப்பு பதம் பார்த்துட்டேன். இப்போ குக்கர் மூடி போட்டுடுறேன். 2 அல்லது 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். வேகட்டும். 3 விசில் வந்துடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கேஸ் வெளியில் எடுத்துடலாம். சாதம் எப்படி இருக்குது பார்த்துடலாம். சூப்பராகவே வந்திருக்கு. சாதம் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், குழையவே இல்லை, நல்லாயிருக்கு. அடியிலேருந்து கூட எடுக்கிற பாருங்கள், நல்லாவே வந்திருக்குது. சூப்பராக வந்திருக்கு. இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடுறேன். ரொம்ப சூப்பராகவே பச்சை பட்டாணி புலாவ் ரெடி ஆகிடுச்சு. இது மேலே வந்து வறுத்த முந்திரியும் பாதாமும் வச்சு அழகுபடுத்தியிருக்கேன். இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனுதினம் புது சுவையுடன் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.